வணக்கம். போதை இந்த டைட்டில் பார்த்தோன்னே யோசிச்சிருப்பீங்க, என்னடா மலர் மருத்துவ பற்றி பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு வந்து போதை அப்படின்ற ஒரு டைட்டிலை பற்றி பேசுகிறாங்களே அப்படின்னோடனே, நம்ம பொதுவாகவே போதை அப்படின்னாலே நிறைய விஷயங்களை யோசிச்சிருப்போம். அதனால வந்து இது என்னதான் இருக்கு அப்படின்னு நிச்சயமா எல்லாரும் வந்து ஆர்வத்தோட இந்த வகுப்புக்கு வந்திருக்கீங்க. ஆஹ் நிச்சயமா வந்து உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு விஷயம் கிடைக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நான் வந்து ஒரு ட டாபிக் போட்டு ஒரு விஷயத்தை எடுக்கிறேன் அப்படின்னா அது எந்த அளவுக்கு நான் வந்து ரிசர்ச் பண்ணியிருப்பேன், ஸோ எந்த அளவுக்கு வந்து அதை நான் உள்வாங்கி உணர்ந்திருப்பேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும், சரிங்களா? அதனால தான் அந்த ஆர்வம். நிச்சயமா இந்த போதை அப்படின்ற டைட்டிலும் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஞானத்தை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆஹ் மலர் மருத்துவத்துக்கும் இந்த போதைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றதும் இந்த வீடியோவில் ஒரு தெளிவு கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதே போல் வந்து ஆன்மீகத்திலையும் சரி, இல்லை வாழ்க்கையிலையும் சரி, ஏதோ ஒன்று தேடி அலை அலைஞ்சிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு ஞானத்தை நோக்கி ஓடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், சரிங்களா? சரி, போகலாம். ஆஹ் இதுல போதை அப்படின்னா என்ன அப்படின்னா, முதல்ல போதைன்னு என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு கண்டிப்பா எந்த ஒரு வார்த்தைக்கும் ஒரு ஆப்போசிட் வார்த்தை இருக்கும்ல, அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா உங் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் பொதுவாக போதைன்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஆப்போசிட் வேர்டு வந்து தெளிவு, சரிங்களா? ஸோ போதைன்னா அதுக்கு ஆப்போசிட் தெளிவு. அதாவது சில பேர் சொல்லுவாங்க, நீ போதையில இருக்கிற அப்படின்வாங்க, நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன் அப்படின்வாங்க. அப்போ போதைன்னா என்ன, தெளிவுனா என்ன அப்படின்றது முதல்ல ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறேன், ஓகேங்களா? ஆஹ் முதல்ல போதைன்னா என்ன அப்படின்னா, இந்த உடலையும் இந்த புத்தியையும் இந்த மனது டேக் ஓவர் பண்ணிக்கிச்சுன்னா, அது கண்ட்ரோல்ல வச்சுக்கிச்சுன்னா அதுக்கு பேரு போதை, சரிங்களா? இந்த மனம் இந்த உடலையும் இந்த புத்தியையும், புத்தி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மைண்ட், அது வந்து எதோட கனெக்ட் ஆயிருக்கும் அப்படின்னா சென்ஸ் ஆர்கன், அதாவது கான்சியஸோட கனெக்ட் ஆயிருக்கும், ஐம்புலன்களோட கனெக்ட் ஆயிருக்கும், அதாவது கான்சியஸ். அது வந்து வெறும் கான்சியஸ் மட்டும் கனெக்ட் ஆயிருக்காது, சப்கான்சியஸ், அன்கான்சியஸ் எல்லாத்துக்கூட கனெக்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு இன்டகிரேட்டட் பிளேஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மைண்டுன்னு சொல்லக்கூடிய புத்தி. அப்போ இந்த புத்தியையும் இந்த உடலையும் இந்த மனம் கண்ட்ரோல் பண்ணிக்கிச்சு அப்படின்னா அந்த நிலைக்கு பேரு போதை நிலை, சரிங்களா? பொதுவாக நீங்கள் அந்த போதைப் பொருள் அவங்களாம் யூஸ் பண்ணுறாங்க, இல்லை போதை சார்ந்த விஷயங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மனம் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த உடலையும் புத்தியும் டேக் ஓவர் பண்ணிட்டு அது இஷ்டத்துக்கும் ஆட்டி படைச்சிட்டு இருக்கும். இது முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆஹ் அப்போ வந்து போதைப் பொருள் மட்டும்தான் போதையா அப்படின்னா கிடையாது. அதாவது ஆஹ் இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற உணவு இருக்கு இல்லையா, சாப்பாடு, அதுவே வந்து போதை தான், சரிங்களா? நீங்க வந்து ஒரு அதர் ஸ்டேட்டுக்கு போறீங்க, நீங்க எப்படா ஊருக்கு போயிட்டு நம்ம வந்து அரிசி சாப்பாடு சாப்பிட போறோன்ற மாதிரி ஆயிடும். ஸோ அரிசி சாப்பாடு சாப்பிட்றது அப்படின்றதும் ஒரு போதை தான். இன்னும் நம்ம சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பது சதவீதம் பேருக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா பசிக்காக சாப்பிட்றவங்கள விட ருசிக்காக சாப்பிட்றவங்க தான் அதிகம், சரிங்களா? இப்போ நம்ம இவ்வளோ வெரைட்டி இருக்கு இல்லையா, இன்னைக்கு நம்ம சாம்பார், காரக்குழம்பு, பொரியல், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி, அது மாதிரி பீஸா, பர்கர் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வெரைட்டி உணவுல வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான போதை. என்ன போதைன்னா ருசி போதை. இப்போ நம்மளுக்கு வந்து நாக்குல வந்து டேஸ்ட் பட்ஸ் எல்லாம் காணாம போயிட்டு ருசி என்றதே இல்லை, இல்லை ஸ்மெல் அப்படின்றதும் இல்லை அப்படின்னா நீங்க இவ்வளோ வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு வரவே வராது. ஸோ நம்மளும் சாதாரணமாக புல்லு தழை மேய்ஞ்சிட்டு அது பாட்டு நிம்மதியாக இருந்திருக்கும். சரிங்களா? அப்போ நம்மளுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் அப்படின்றது ஒரு விதமான ஒரு போதை. அதுக்கு தான் நம்ம உணவு தேடி அலையிறோம். அதே போல நேரம், இப்போ ஒரு ஒரு மணி ஆயிடுச்சா சாப்பிட்டுடணும், மூணு மணி ஆயிடுச்சா டீ சாப்பிடணும், இதெல்லாம் ஒரு போதை தான். அப்போ உணவு சாப்பிட்றதும் சரி, இன்னைக்கு நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தை நேரத்தை வச்சு இந்த நேரத்துல இதை சாப்பிடணும் அப்படின்றது எல்லாமே என்ன விதத்துல ஒரு வித போதை தான். போதை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த மனம் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த நேரத்துல இந்த உடலையும் இந்த புத்தியும் டேக் அவுட் பண்ணிக்குது. இப்போ நீங்க வந்து ஒரு ரசிச்சு ஒரு உணவை டேஸ்டா சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மனம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கு. யாரை? இந்த உடம்பையும் இந்த புத்தியும் ஹேக் பண்ணியிருக்கு. ஓகேவா? ஹேக் பண்ணிடுச்சு. அப்போ யோசிச்சு பாருங்க, வயிறு ஃபுல்லாயிடும். ஆனால் அந்த டேஸ்ட்டுக்காக நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம், உள்ள போட்டுட்டே இருப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உடலை இந்த மனம் வந்து வேலை வாங்கிட்டு இருக்கு அர்த்தம். எனக்கு நிறைய சாப்பிடு, அது உடம்பு எப்படி போனா என்ன, நீ சாப்பிடுன்ற மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்க, அந்த மனதுடைய சந்தோஷத்துக்காக அதனுடைய போதை நிலைக்காக நம்மள என்ன பண்ணிருக்க, சாப்பாடு வந்து சாப்பிட வச்சுட்டு இருக்கு. ஓகேங்களா? தெளிவுன்னா அடுத்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும். போதைனா என்ன தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு உடலும் புத்தியும் மனதோடைய கண்ட்ரோல்ல இருந்ததுன்னா அதுக்கு பேர் போதைன்னு தெரிஞ்சது இல்லையா? இப்ப தெளிவுனா என்ன அர்த்தம்னா இந்த மனதை இந்த புத்தி கண்ட்ரோல் பண்ணிச்சுன்னா, இந்த புத்தி வந்து இந்த நம்மளுடைய மைண்ட்னு சொல்றோம் இல்லையா, இந்த புத்தி வந்து மனசை கண்ட்ரோல் பண்ணி நான் சொல்றதை நீ கேளு, அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த புத்தி வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி வேலை வாங்குச்சு அப்படின்னா இதுக்கு பேர் தான் தெளிவு. சரிங்களா? இப்ப நம்மளுக்கு தெளிவுனா என்னன்னு தெரிஞ்சிருக்கு, போதை என்னன்னு தெரிஞ்சிருக்கு. சரியா? ஆஹ் இப்ப போதை அப்படின்றது ஆஹ் இந்த புத்தி வந்து புத்தியும் உடலையும் மனது பயன்படுத்திக்கிறதுக்கு பேர் போதை. தெளிவு அப்படின்றது இந்த புத்தி வந்து மனதை பயன்படுத்திக்கிறதுக்கு பேர் வந்து தெளிவு. Right, okay. இந்த இரண்டு நிலையிலையுமே இந்த இரண்டு நிலையிலையுமே இந்த இரண்டு நிலையிலையுமே போதையில தெளிவா இருக்கிறது, தெளிவா இருக்கும்போது அதுல ஒரு போதையோடு இருக்கிறது. இப்படி கரெக்டா யாரு பிராக்டிஸ் பண்றாங்களோ அவங்க அடையிற நிலைக்கு பேரு தான் ஞானம். அப்ப ஞான நிலை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, போதையில ஒரு தெளிவு இருக்கும், தெளிவான நேரத்துல ஒரு விதமான சின்ன போதை இருக்கும். இந்த ரெண்டுத்தையும் சரியான அளவு சரியான நேரத்துல யாரு பயன்படுத்திட்டு இருக்கிறாங்களோ அவங்க இருக்கிற நிலைக்கு பேரு ஞான நிலை. இவங்க தான் ஞானம் அடைவாங்க. ஏன்னா மனதையும் ஆப்ரேட் பண்ணும். ஸோ மனதுல ஒரு தெளிவு, அதாவது சோல் கண்ட்ரோல்ல இந்த புத்தி இருக்கும்போது புத்தி ஆப்ரேட் பண்றது அங்க உட்காந்துக்கிட்டு. அதே போல புத்தி சோல் ஆப்ரேட் பண்ணும்போது சோல்குள்ள அது புத்தியில உட்காந்துட்டு சோல் ஆப்ரேட் பண்றது. அந்த கண்ட்ரோலை வந்து யாருக்கு நல்லா புரிஞ்சிருக்கோ அவங்க தான் ஞானிகள், அவங்க தான் ஞானம் அடைய முடியும். அப்ப நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா தெளிவுன்னா என்ன, போதைன்னா என்ன, ஞானம்னா என்னன்னு தெரியணும். ஸோ MalarMaruthuvam மூணுக்குமே பயன்பட போகுது. அது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? பொதுவா இந்த உலகத்துல எல்லா புதுசா பிறக்கக்கூடிய விஷயங்களுமே போதையில தான் பிறக்கும்.
நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நீங்க எப்படி பிறந்தீங்க அப்படின்னா ஒரு வித ஆண் பெண் போதை, அந்த போதை நிலையில உருவானது தான் உங்களுடைய உயிர். சரிங்களா? அப்போ உலகத்துல எல்லா தோன்றலுமே எதுல நடக்கும் அப்படின்னா போதையில தான் நடக்கும். அப்ப போதை அப்படின்ற நிலையில தான் ஒரு உலகத்துல ஒரு நிகழ்வு ஸ்டார்ட் ஆகும். அது அடுத்த நிலைக்கு வளர்ச்சி அடையிறது அப்படின்றது தெளிவு. சரிங்களா? தெளிவான நிலையில தான் என்ன ஆகும், அது வளர்ச்சி அடையும். அடுத்து அடுத்த நிலைக்கு அது அழிஞ்சு அடுத்த நிலைக்கு ரீசைக்கிள் ஆகுறது வந்து ஞானம். அப்ப பிறத்தல் அப்படின்றது போதையில நடக்கும், வளர்ச்சி அப்படின்றது தெளிவுல நடக்கும், இறத்தல் இல்லைன்னா அடுத்த நிலைக்கு செல்லுதல் அப்படின்றது அது ஞானத்துல நடக்கும். அதுல ஞான நிலையில அது நடக்கும். சரிங்களா? ஆஹ் இன்னும் கூட நம்ம எளிமையா சொல்ல போனோம் அப்படின்னா ஆஹ் போதை நிலை அப்படின்றது பிரம்ம நிலை, விஷ்ணு நிலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி, இது வந்து தெளிவு நிலை. அடுத்து வந்து ஞான நிலை அப்படின்றது சிவநிலை. இது வந்து ஆன்மீகத்துல எடுத்துக்கலாம். இன்னும் நம்ம நிக்கோலா டெஸ்லா ஐயா சொன்ன மாதிரி த்ரீ சிக்ஸ் நைன் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுல கனெக்ட் ஆகும். த்ரீ சிக்ஸ் நைன் வந்து ஒவ்வொன்றுலையும் த்ரீ அப்படின்றது பேர்த்தல்ல கனெக்ட் ஆகும், சிக்ஸ் அப்படின்றது வளர்ச்சியில கனெக்ட் ஆகும், அந்த மெட்டீரியல் வேர்ல்டு அதில் கனெக்ட் ஆகும், நைன் அப்படின்றது ஞான நிலையில கனெக்ட் ஆகும். அது இன்னும் டீப்பாக படிக்க படிக்க உங்களுக்கு புரியும். அப்போ நம்மளுக்கு வந்து ஆஹ் போதையில ஒரு விஷயம் பிறக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது வளர்ச்சி அடையுது தெளிவுல, அதுக்கப்புறம் அடுத்த நிலைக்கு டிராவல் பண்றது அப்படின்றது ஞான நிலை. அப்ப இந்த மூணு நிலையுமே ஒரு மனிதனால மட்டும்தான் ஈஸியா என்ன பண்ண முடியும், ஹேண்டில் பண்ண முடியும். அப்ப ஹேண்டில் பண்ண அவனுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா MalarMaruthuvam தெரியணும். ஏன் MalarMaruthuvam தெரியணும், ஏன் மலர்களை பத்தி தெரியணும் அப்படின்னா ஆஹ் நம்மளுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ மலர்கள் அப்படின்றது ஒண்ணு பூக்கலைன்னு வச்சுக்கோங்க. மலர்கள் இந்த உலகத்துல வந்து ஒரு ஒரு மாசம் சுத்தமா பூக்கலை அப்படின்னா ஆஹ் மகரந்த சேர்க்கை நடக்காது. மகரந்த சேர்க்கை நடக்கலை அப்படின்னா தாவரங்கள் எல்லாமே அழிஞ்சிரும். உங்களுக்கு நல்லா தெரியும். தாவரங்கள் எல்லாமே அழிஞ்சிருச்சு அப்படின்னா அதை நம்பி இருக்கக்கூடிய பூச்சிகள்ல இருந்து ஆரம்பிச்சு பறவைகள், விலங்குகள் எல்லாமே அழிஞ்சிரும். அப்போ அதை நம்பி இருக்கக்கூடிய உணவுக்காகவோ ஏதோ ஒரு தேவைக்கோ அதை நம்பி இருக்கக்கூடிய தாவரங்களையும் விலங்குகளையும் நம்பி நம்ம இருக்கக்கூடிய நம்மளும் அழிஞ்சிரும். அப்போ இந்த உலகம் உயிரோட இன்னும் இயங்கிக்கிட்டு இருக்கணும், நாமெல்லாம் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே மலர்கள் பூத்துட்டே இருக்கணும். மலர்கள் என்னைக்கு பூக்களையோ அன்னைக்கே இந்த உலகம் அழிஞ்சிரும். அதனால்தான் இந்த உலகத்துக்கு பேர் வந்து பூ உலகம் பேர், பூலோகம், பூமி. ஏன் அந்த பூ சம்பந்தப்பட்டு வருது அப்படின்னா இந்த உலகம் பூக்களால் ஆளப்படுகிற உலகம், மனிதர்களால் ஆளப்படுற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படிலாம் கிடையாது. பூக்கள் நினைச்சதுன்னா ஒரே மாசத்துல இந்த உலகத்தை அழிச்சிட்டு வெறும் வெட்ட வழியாக்கிடும். அந்த அளவுக்கு வந்து சக்தி எதுக்கு இருக்கு அப்படின்னா இந்த பூக்களுக்கு தான் இருக்கு. அது தெரிஞ்சதுனால தான் நம்ம இந்த பூலோகத்துக்கு பூ உலகம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கோம். சரிங்களா? அப்போ இந்த மலர்கள் மலர்ந்து மகரந்த சேர்க்கை நடந்து இந்த தாவரங்கள் செழித்து இந்த உலகம் எப்பவுமே வந்து கண்டினியூவா ஒரு லைவா இருக்கணும் அப்படின்னா மகரந்த சேர்க்கை நடக்கணும். அப்ப மலர்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஆஹ் தேனீக்கள், வண்டுக்கள் அது எல்லாத்தையும் இன்வைட் பண்ணணும். ஆஹ் அது வந்தாதான் என்ன பண்ண முடியும், அடுத்த பூவுக்கு வந்து மகரந்த தூளை வந்து மூவ் பண்ணி எடுத்துட்டு போக முடியும். அது மாதிரி அடுத்து லெவலுக்கு வந்து மூவ் பண்ண முடியும். அப்போ வந்து இந்த பூக்கள் தேனீக்களையும் வண்டுக்களையும் அழைக்கணும். அப்போ நம்ம இது வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த வண்டுக்களும் தேனீக்களும் வந்து பூல இருக்கக்கூடிய தேனை சாப்பிட போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா? அது தப்பு. பூல தேன்லாம் கிடையாது. சரிங்களா? அதுல என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ தேன் கூட்டுல இருக்கிறது தான் தேன். அப்போ பூல என்ன சார் இருக்கும் அப்படின்னா நெக்டார் அப்படின்னு இருக்கும். நெக்டார் அப்படின்றது ஒரு விதமான போதை தரக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த நெக்டார் அப்படின்றது. அந்த போதை ஆகிறதுக்காக தான் இந்த வண்டுகளும் தேனீக்களும் அங்க போகுது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த போதை நிலையில தான் அது என்ன பண்ண முடியும், இந்த பூக்கள் ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும். சரிங்களா? இப்ப நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஒரு ஆண் பெண் அப்படின்ற ஒரு போதையில உருவானதுதான் அந்த உயிர் அப்படின்ற மாதிரி. அந்த இடத்துல அந்த தேனீக்களும் வண்டுக்களும் அந்த பூல உட்காந்து அந்த போதை, அந்த நெக்டாரை வந்து எடுக்கும்போது, இன்டேக் எடுக்கும்போது ஒரு விதமான ஒரு போதை நிலைக்கு போகும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துருச்சுன்னா அந்த பூலையே படுத்துட்டு இருக்கும். அது அங்கே எங்கேயும் போக முடியாது, அப்படியே உட்காந்துட்டு அந்த பூலையே படுத்துட்டு இருக்கும். பார்த்துருப்பீங்க, சில சில வண்டுகள்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த பூ விட்டு எழுந்துக்க எழுந்துக்காது. காரணம் என்னன்னா கொஞ்சம் எக்ஸஸா டோசேஜ் போனதுனால. சரிங்களா? ரைட். அப்ப அந்த பூல இருந்து எடுக்கக்கூடியது நெக்டார். இது அந்த உமிழ்நீரோட கலந்து ஒரு ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் அது என்னவா மாறும் அப்படின்னா ஒரு தேனா மாறும். சரிங்களா? அப்போ அந்த உமிழ்நீரோட கலந்து அந்த நெக்டார் அப்படின்ற ஒரு போதை அந்த உமிழ்நீரோட கலந்து ஒரு கலவையா அதுக்கப்புறம் தேனா மாறுது. ஒரு உணவு வேணும் அப்படின்னா கூட ஒரு தயாரிப்பு வரணும், ஒரு புதுசா ஒரு விஷயம் பிறக்கணும் அப்படின்னா அந்த போதை நிலையில இருக்கும்போது அது உருவாகுது. ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ நம்ம சில இடங்களை படிச்சிருப்போம், இந்த பொருட்களெல்லாம் பதப்படுத்துறதுக்கு, அதாவது ஆஹ் ப்ரிசர்வேட்டிவ்னு சொல்லுவோம். பொதுவாக நிறைய ப்ரிசர்வேட்டிவ் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்கஹால் பேசிஸ் தான் இருக்கும். ஒரு ஹோமியோபதி மெடிசன்ஸாக இருக்கட்டும், நிறைய மெடிசன்ஸு ஆல்கஹாலை பேஸ் பண்ணி தான் ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும். ஒரு பொருள் அழியாமல் நீண்ட நாள் பல ஆயிரம் வருஷம் அப்படியே இருக்கணும் அப்படின்னா ப்ரிசர்வேட்டிவாக என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஆல்கஹால் அப்படின்னு தெரியும். அதே போல் தேன் பயன்படுத்துவாங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ தேன் வந்து ஆஹ் தானும் கெடாது, தான் கூட சேர்க்கிற பொருளையும் அது கெடுக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? தேன் கூட ஒரு பொருள், இப்போ நெல்லிக்காய் இது மாதிரிலாம் போட்டு வச்சுட்டாங்க அப்படின்னு ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ தேனும் பல ஆயிரம் வருஷம் ஆனாலும் அப்படியே கெடாமல் இருக்கும். அதுக்கு காரணமும் அந்த போதை தான். அப்போ அந்த நெக்டார் அப்படின்றது தேனா மாறி அந்த எச்சிலோட கலந்து தேனா மாறும்போது அது அதனால தான் அந்த தேனுக்கும் அந்த அழியா தன்மை. அப்ப இந்த உலகத்துல பல ஆயிரம் வருஷம் ஆனாலும் அதனோட தன்மையை கெட்டுக்காம பாத்துக்கிறது அப்படின்னா அந்த போதை பொருள் அப்படின்ற ஒரு போதைக்கு தான் அந்த விஷயம் இருக்கு. அப்போ போதை அப்படின்றது என்னன்னா நான் ஏற்கனவே சொல்ல ஒரு ஒரு விதமான ஒரு மயக்க நிலைன்னு சொல்லலாம். அப்ப இது வரைக்கும் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்னா பூல இருந்து தேன் எடுக்குன்னு நினைக்கிறோம் இல்லையா, அது நெக்டார் எடுக்கும். ஓகே, அது புரிஞ்சுக்க. அப்ப மலர் மருத்துவத்துல நாம ஃப்ளவர்ல இருந்து ஒரு எசன்ஸ் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, ஸோ நாம பொதுவா நம்ம எமோஷன்ஸ் ஆயிருக்கோம், அதாவது கோவப்பட்டுட்டு இருக்கோம், பயப்பட்டுட்டு இருக்கோம், அது மாதிரி நம்ம நிறைய விதமான நெகட்டிவ் எமோஷன்ஸ்ல பாதிக்கப்பட்டிருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மலர் மருந்துகள் எடுக்கும்போது அந்த மலர் மருந்துகளுடைய வைப்ரேஷன் ஒரு பக்கம், அந்த வைப்ரேஷன்ஸ் என்ன பண்ணுது, நம்ம மனதுல போயிட்டு அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸை அப்படியே பாசிட்டிவா மாத்தி நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குது. அது எந்த நிலையில கொடுக்கும் அப்படின்னா நான் சொன்ன இந்த மூணு நிலையில அது கொடுக்கும். அதாவது சில மலர்கள் தெளிவு நிலையில ஆப்ரேட் ஆகும், சில மலர்கள் போதை நிலையில ஆப்ரேட் ஆகும், சில மலர்கள் ஞான நிலைக்கு கொண்டு செல்லும். இதுல டாக்டர் எட்வர்ட் பேட்ச் கண்டுபிடிச்ச இந்த முப்பத்தெட்டு மருந்துகள்ல மட்டும்தான் இந்த ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. எந்த மலர்கள் எடுக்கும்போது நீங்க ஞான நிலைக்கு போக முடியும், எந்த மலர்கள் எடுக்கும்போது நீங்க போதை நிலையில தெளிவா இருக்க முடியும், எந்த மலர்கள் எடுக்கும்போது தெளிவுல ஒரு போதை உண்டு பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து இந்த மலர் மருத்துடைய ஒரு பேசிக். அப்ப மலர் மருந்துகள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, ஸோ நெகட்டிவ் எமோஷன்ஸை எப்படி வந்து அது வந்து பாசிட்டிவா ஹாப்பினஸா கன்வெர்ட் பண்ண முடியும்னா இது ஒரு ரூட், சரிங்களா? நீங்க ஏன்னா நம்ம போதைன்னு சொன்னோன்னா நீங்க பாட்டுன்னு வேற வேற இமேஜினேஷன்லாம் போக வேண்டாம். ஸோ இதுதான் பேசிக். அப்போ உலகத்துல ஒவ்வொரு புது நிகழ்வும் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த மனம் அப்படின்றது மனம் புத்தி ஒரு விதமான மயக்க நிலையில தான் புது விஷயங்களை வந்து உருவாக்கும். இப்போ மனநோய் எப்படி உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ மனநோய் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் மனநோய் எப்படி உருவாகும் அப்படின்னா, ஆஹ் ஒரு தெளிவான நிலையில ஒரு தெளிவான நிலையில இந்த புத்தி மனதுக்கு ஒரு தவறான வழிகாட்டு தவறான வழிகாட்டுதல், சரிங்களா? இந்த புத்தி இருக்கு இல்லையா, இது ஏதோ நிறைய படிச்சிருக்கோம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தெரிஞ்சு வச்ச விஷயங்கள் சரின்னு நினைச்சுக்கிட்டு இந்த மனதுக்கு தவறான வழிகாட்டுதனால் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே நம்மளுக்கு மனநோயை உண்டு பண்ணும். நீங்க புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மனநோய் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெளிவு நிலையில, தெளிவு அப்படின்றது எப்போ, இந்த புத்தி மனதை கண்ட்ரோல் பண்ற டைம். தெளிவு நிலையில இந்த புத்தி மிஸ்கைட் பண்ணும். யார? மனசை. அந்த மிஸ்கைட் பண்ணும்போது வரக்கூடிய நெகட்டிவ் எமோஷன்ஸ் நெகட்டிவ் எமோஷன்ஸ் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா that is மனநோய். ஓகே சரி, இது புரிஞ்சுங்களா? சரி, அப்பனா உடல் நோய்னா என்ன அப்படின்னா, உடல் நோய் அப்படின்றது போதை நிலையில, அதாவது மனம் வந்து இந்த உடலை கண்ட்ரோல் பண்ற நிலையில இதை எக்ஸ்ட்ராவா கண்ட்ரோல் பண்றது. அந்த இடத்துல வந்து எதை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னா, இந்த மனசு இந்த புத்தியை சில இடங்கள்ல ஆப்ரேட் பண்ண விடாம கண்ட்ரோல் பண்ணும். இது செய்யக்கூடாது, செய்யக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதாவது போதை நிலையில அப்படின்றது ஒரு நிலை, அந்த நிலையை உட்காந்துட்டு புத்தியை அது யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா என்ன பண்ணக்கூடாது, அது ஓவர் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அது மாதிரி ஓவர் கண்ட்ரோல் பண்ணும்போது வரக்கூடிய நோய் உடல் நோயா மாறும். அப்ப மனநோய் எப்படி வரும்னா, தெளிவு நிலையில தெளிவு நிலையில இந்த புத்தி மனதை மிஸ்கைட் பண்றது. ஓகே, உடல் நோய்கள் எப்படி உருவாகுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள், இல்ல வந்து நரம்பு நோய்கள், இல்ல சென்சார்கள் வரக்கூடிய நோய்கள், இது எப்படி உருவாகுது அப்படின்னா, இந்த மனது, அதாவது போதை நிலையில இருக்கும்போது மனது புத்தியை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது புத்தியை ஓவர் கண்ட்ரோல் பண்றது, இல்ல டாமினேட் பண்றது. அப்படி டாமினேட் பண்ணும்போது வரக்கூடிய விஷயங்கள் இந்த உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோனை இன்பேலன்ஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஹார்மோனை இன்பேலன்ஸ் பண்ண உடனே அதில் இருக்கக்கூடிய எண்டோகிரைன்ஸ் பாதிக்கப்பட்டு, ஆர்கன்ஸ் பாதிக்கப்பட்டு, நரம்பு மண்டலங்கள்ல இருந்து, சென்சார்கள்ல இருந்து, பிரெயின்ல இருந்து எல்லாமே எல்லா விதமான நோய்களுமே இந்த டைம்ல தான் உருவாகும். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து உடல்ல நோயா மனதுல நோயா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அடுத்து மனதுல நோய்னா அதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுத்து அங்கிருந்து இப்படி சரி பண்றது. உடல்ல நோய் உருவாகி மனதை அஃபெக்ட் பண்ணிருக்கு அப்படின்னா இங்க எப்படி மருந்து கொடுக்கறது, இந்த மலர்கள் எப்படி கொடுக்கறது நம்ம யோசிக்கணும். ஓகேங்களா? இந்த முப்பத்தி எட்டு மருந்துகளையுமே இந்த மலர் மருந்துகளை டாக்டர் எட்வர்ட் வச்சு கண்டுபிடிச்சதுல ஒவ்வொன்றுத்துக்குமே தனித்தனி மலர்கள். இதை நம்ம கரெக்டாக கைட் பண்ணி அவங்ககிட்ட கன்சல்டேஷன் பண்ணிட்டு எப்படி உருவாயிருக்கு, எந்த நிலையில அவங்களுக்கு அந்த நோய் உருவாயிருக்குன்னு கண்டுபிடிச்சு கொடுத்தால் மட்டும்தான் ஃபாஸ்ட்டாக க்யூர் ஆகும், சக்ஸஸ்ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். சரிங்களா? ரைட். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்துலையுமே கான்ட்ராவர்ஷியல் நடக்கும்போது ஒரே நேரத்தில் போதை நிலையில ஆஹ் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்றது, அதே நேரத்துல சில பேருக்கு வந்து இது மட்டும்தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மனநோய்கள் மட்டும்தான் உருவாகும், ஒரு சிலருக்கு உடல் நோய்கள் மட்டும்தான் உருவாகும். இப்படி உருவாகி இப்படி ரிவர்ஸ் வரும். சரிங்களா? ரெண்டுமே ஒரே நேரத்துல ஒருத்தர் நடக்குது. ஒரே நேரத்துல இவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா மனநோய்கள் உருவாகிறதுக்கான காரணமும் உருவாயிருக்கு, உடல் நோய்கள் உருவாகிறதுக்கான காரணங்கள், அதாவது போதையில தெளிவு தப்பா நடந்திருக்கு, தெளிவுல போதை தப்பா நடந்திருக்கு, ரெண்டுமே ஆப்போசிட்டா ஒரே நேரத்துல நடக்குது ஒரு மனிதனுக்கு அப்படின்னா அவங்களுக்கு தான் வெளி உலக உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள், அவங்க கனெக்ட் ஆயிருக்கக்கூடிய உறவுகள், ரிலேஷன்ஷிப், அது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், அப்பா அம்மா கூட இருக்கலாம், இல்லை அண்ணன் தம்பி கூட இருக்கலாம், இல்லை ஆஃபீஸ்ல இருக்கலாம், இல்லை கூட படிக்கிற நண்பர்களா இருக்கலாம், ஏதோ ஒரு விதம் மனிதர்கள் மூலமா உயிர்கள் மூலமா வரக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் எப்போ வரும் அப்படின்னா ரெண்டுத்துலையுமே தவறு நடந்திருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப்ல இஷ்யூஸ் வரும். சரிங்களா? இந்த ரிலேஷன்ஷிப்ல இஷ்யூஸ் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா எங்க ரிலேஷன்ஷிப் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா வெல்த்ல அஃபெக்ட் ஆகிடும். வெல்த் அப்படின்றது பணம், வேலை, கல்வி, தொழில், உங்களுடைய புகழ், அதிகாரம் எல்லாமே வந்து உங்களுடைய வெல்த் தான். இதுல எப்போ சார் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா உங்க உறவுகள் அஃபெக்ட் ஆகும்போது அஃபெக்ட் ஆகும். நல்லா கவனிச்சு பாருங்க, யாருக்கெல்லாம் இந்த வெல்த்ல பிரச்சனை இருக்கோ அவங்க ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் இருக்கும். ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ச ஒரு கல்வி சரியா வரல அப்படின்னா கண்டிப்பா அந்த டீச்சருக்கும் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது அவங்க மேபி அவங்க கிளாஸ் எடுக்கிறது இவங்க பிடிக்காம இருக்கலாம், இல்லை அவங்க அந்த டைம்ல ஏதோ சம்திங் அந்த ரிலேஷன்ஷிப்ல. அதே போல வந்து உங்க பிஸ்னஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னா உங்களுக்கும் கிளைண்ட்டுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் சரியில்லைன்னு அர்த்தம். ஓகேங்களா? அது மாதிரி வீட்டில் நிறைய கடன் தொல்லைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை, ஃபேமிலிக்குள்ளேயே ஏதோ சம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயோ இல்லை ஒரு மனக்கசப்பு எங்கேயோ அண்ணன் தம்பிக்குள்ளோ மனக்கசப்பு இருக்கும். அப்போ உறவுகள் சம்பந்தமான கசப்புகள் கண்டிப்பாக வரும்போது அது எங்கே அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா வெல்த்ல அஃபெக்ட் ஆகும்.
அப்போ உடல்ல நோய் உருவாகிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அது எந்த நிலையில உருவாகும்னு சொல்லியிருக்கேன். மனநோய்கள் உருவாகிறதுக்கான காரணங்கள் எங்க இருக்குன்னு சொல்லுவேன். இந்த ரெண்டு நிலையிலுமே ஒரே நேரத்துல ஒரு மனிதன் அஃபெக்ட் ஆகும்போது தான் அவனுக்கு உறவுகள்ல பிரச்சனைகள் வரும். அந்த உறவுகள் பிரச்சனைகள் வரும்போது தானா வந்து அது என்ன ஆகும், வெல்த்ல வந்து அஃபெக்ட் ஆயிடும். அப்போ இதை கரெக்டா நம்ம வந்து கைட் பண்ணோம் அப்படின்னா, ஸோ ஃப்ளவர் மெடிசனை பொறுத்த வரைக்கும் இந்த MalarMaruthuvam, லண்டன் மலர் மருத்துவத்தை ரொம்ப டீப்பா ஒரு ஞான நிலையில உட்காந்து யோசிச்சா மட்டும்தான் ஒருவருடைய பிரச்சனையை நம்ம என்ன பண்ண முடியும், கவனிக்க முடியும். அந்த பிரச்சனைக்கான சரியான சொல்யூஷனை கொடுத்து எந்த மலர் கொடுத்தா இவங்களுக்கு வந்து கரெக்டா வந்து வேலை செய்யும் அப்படின்றத கொடுக்க முடியும். அப்போ நம்மளுக்கு தெளிவு நிலையில இருக்கணுமா, இல்ல போதை நிலையில இருக்கணுமா, ஞான நிலையில இருக்கணுமா, நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அப்போ உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் புதுசா ஒரு விஷயம் உருவாகுது அப்படின்னாலே நிச்சயமா அது போதை நிலையில தான் உருவாகும். நல்லா வளர்ச்சி அடையுது அப்படின்னா தெளிவு நிலையில தான் வளர்ச்சி அடையும். இப்ப நம்ம இவ்வளோ ஆஹ் டெக்னாலஜி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து லேர்ன் பண்ணி வச்சிருக்கோம், நிறைய விஷயங்கள் இதெல்லாம் தெளிவான நிலையில் நடந்த விஷயம், சரிங்களா? அப்ப தெளிவு அப்படின்றது சிம்பிளா சொல்ல போனோம்னா இன்டெலிஜென்ஸ். தெளிவு அப்படின்றது இன்டெலிஜென்ஸ். அப்போ போதை அப்படின்றது இன்னசென்ஸ். போதை அப்படின்றது இன்னசென்ஸ். இப்போ குழந்தைங்களும் இன்னசென்ஸா இருக்கு. சில பேர் பெரியவங்களான பிறகும் ஜாலியா சந்தோஷமா இருக்கிறாங்க, எதை பத்தியும் கவலையே கிடையாது, அவங்க இன்னசென்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அது ஒரு விதமான போதை. அப்ப போதை நிலையில இன்னசென்ஸ் அதிகமா இருக்கும், தெளிவு நிலையில இன்டெலிஜென்ஸ் அதிகமா இருக்கும். அப்ப ஞான நிலையில சைலன்ஸ். போதை அதாவது ஞான நிலையில எப்படி இருக்கும், சைலன்ஸ். அப்ப இன்டெலிஜென்ஸா இன்டெலிஜென்ஸையும் இன்னசென்ஸையும் யாரு கரெக்டா பேலன்ஸ் பண்றாங்களோ அவங்க திருப்பி போகக்கூடிய இடம் சைலன்ஸ், அதாவது ஞான நிலை, அமைதி நிலை அப்படின்ற நிலைக்கு போய் அவங்க யோசிக்கிறது, திங்க் பண்றது எல்லாமே அடுத்த லெவல்ல இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பொதுவா நீங்க இன்டெலிஜென்ஸ் மட்டுமே அதிகமா யூஸ் பண்றவங்க வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்படுவாங்க, அவங்க சந்தோஷமா இருக்கவே முடியாது. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இப்போ நிறைய கண்டுபிடிப்புகள் இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த கரண்ட்டை கண்டுபிடிச்சவரா இருக்கலாம், இல்ல லைட்டை கண்டுபிடிச்சவரா இருக்கலாம், இல்ல போனை கண்டுபிடிச்சவரா இருக்கலாம். இவங்கெல்லாம் வாழ்க்கை ஃபுல்லா சந்தோஷமா இருந்திருப்பாங்கன்னா இல்லை, ஏதோ ஒரு ரூம்ல உட்காந்துட்டு ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு சொல்லிட்டு தன் வாழ்நாள் ஃபுல்லா அப்படியே வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க. அப்போ அவங்க இன்டெலிஜென்ஸ் அதிகமா யூஸ் பண்ணி அவங்க ரொம்ப ஹாப்பியா கிடையாது, மனசை பெருசா சந்தோஷமா வச்சுக்கல. ஆனா பயன்படுத்துற நாம எப்படி இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்மளாம் இன்னசென்ஸ், அது ஜாலியாக என்ன பண்றோம், இன்டெலிஜென்ஸ் மூலமா கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் நம்ம ஜாலியாக யூஸ் பண்ணிக்கிறோம் இல்லையா? ஏசி போட்டு யூஸ் பண்ணி ரிமோட் பண்ண ரிமோட்ல ஏசி ஆப்ரேட் பண்ணிட்டு சந்தோஷமா நம்ம தூங்கிட்டு இருக்கோம். அப்போ இதெல்லாம் வந்து இன்னசென்ஸ். அப்போ இன்னசென்ஸே ஃபுல்லா இருக்கலாமா அப்படின்னா இருக்க முடியாது. ஏன்னா வளர்ச்சின்னு ஒண்ணு வேணும்ல. இப்போ நீங்க அப்படியே பிறந்தீங்க, அப்படியே குழந்தையாவே இருந்துட்டு செத்து போறதுல என்ன பிரயோஜனம்? உங்களால இந்த இயற்கைக்கு என்ன பலன்? அப்போ ஒரு பலன் இருக்கணும், நீங்க ஏதோ ஒன்று பண்ணணும் இல்ல, அதுக்கு என்ன தேவை? இன்டெலிஜென்ஸ் வேணும். அப்போ இன்டெலிஜென்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கணும், இன்னசென்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கணும். அதுதான் லைஃப் பேலன்ஸ் பண்ணும். அதுதான் நான் திருப்பி சொல்றேன், உங்களுக்கு போதை நிலை ஐம்பது சதவீதம், தெளிவு நிலை ஐம்பது சதவீதம் இருந்தால் மட்டும்தான் ஞான நிலை. அப்போ நீங்க இங்க தவறு பண்ணியிருக்கிறீங்கன்னு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? நீங்க தெளிவுல போதையை அதிகமா இருந்துட்டீங்களா, இல்ல போதையில ரொம்ப தெளிவா இருந்துட்டீங்களா, இல்லை ஞானம் அடையிறதை பற்றி எந்த ஒரு கேள்வியும் எழுப்பாமையே இருந்துட்டீங்களா அப்படின்னு நிறைய கேள்விகள் எழுப்போம். அப்போ இதுக்கெல்லாம் எங்கே சார் ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா மலர் மருத்துவ பயிற்சியில் தான் ஆன்சர் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. சரிங்களா? நீங்கள் எங்கே போனாலும் எந்த புத்தகத்தை தேடினாலும் இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு கிடைக்காது. இது மலர் மருத்துவம் படித்து ஞான நிலைக்கு செல்லும் போது மட்டுமே கிடைக்கக்கூடிய தகவலை தான் இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இதை பயன்படுத்துங்க. நிச்சயமா மலர் மருத்துவத்தை வந்து முழுமையா ரொம்ப தெளிவா, அதாவது ஆஹ் ஏதோ இந்த நான் இந்த நாள் நான் வாழ்ந்துட்டு போறதுக்கு மலர் மருத்துவம் நினைக்காம ஆஹ் இந்த வாழ்க்கையை கடந்து ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கான மருத்துவ முறை தான் இந்த மலர் மருத்துவ முறை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த மனநோய்கள் உருவாகி மலர் மருத்துவம் மூலமா ஒரு தெளிவு கிடைக்கும் போது, ஒரு ஞானம் கிடைக்கும் போது, அதாவது மனநோய்கள் உருவாகு உருவாகி, மனநோய்கள் எப்படி உருவாகின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, மனநோய்கள் உருவாகி மலர் மருத்துவம் பயன்படுத்தி ஒரு ஞானம் கிடைக்கும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த லைஃப்ல ஒரு வாழறதுக்கான ஒரு எக்ஸலண்ட்டான கைட் கிடைக்கும். இப்படி வாழ்ந்தா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். நேச்சர் கிட்ட இருந்து நேரடியாகவே உங்களுக்கு வந்து லைஃபுடைய கைடன்ஸ் வந்து கிடைக்கும். சரிங்களா? ரைட். அடுத்து உடல் நோய்களிலிருந்து வெளியே வரும்போது, உடல் நோய்கள் எப்படி உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ உடல் நோய்கள் வந்து என்ன எப்படி உருவாகுது அப்படின்னா, மனது வந்து புத்தியை ஓவர் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொன்னோம் இல்லையா. இந்த மனநோய்கள், ஆஹ் அதாவது இந்த உடல் நோய்கள் உருவாகி மலர் மருத்துவம் மூலமா சரியான மலர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்து அதுல இருந்து ஒரு ஞானம் கிடைக்கும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, உங்க மூலமா ஒரு இன்வென்ஷன் ஆர் டிஸ்கவர், ஒரு விஷயம் நடக்கும், ஒரு ப்ராசஸ் நடக்கும். அது வந்து நம்ம வகுப்புல சொல்ற சில விஷயங்கள், அதாவது சுதர்மம் பரதர்மம் சொல்றோம் இல்லையா, அந்த விஷயங்களை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. இது அதே போல இரண்டு நிலைகள்ல இருந்து ஒரே நேரத்துல வெளியில வரும்போது நீங்க இயற்கையுடைய நேரடி கண்ட்ரோல்ல போயிடுவீங்க. நேரடியா இயற்கையுடைய இயற்கை இயற்கையாவே ஆயிடுவீங்க. நீங்களும் இயற்கை தான், பட் இயற்கையுடைய நேரடி தொடர்புல நீங்க போயிடுவீங்க. அதுதான் ஞான நிலை. இந்த ரெண்டு இந்த மூணு நிலையில இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம வெளியில வரணும். நீங்க எதுல இப்ப லாக் ஆயிருக்குங்க அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நிச்சயமா வந்து மலர் மருத்துவம் அப்படின்றது ரொம்ப டீப்பா தெரிஞ்சவங்ககிட்ட கைடன்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஆன்சர் கிடைச்சிடும். நன்றி.